வணக்கம். இன்னைக்கு நவராத்திரி 9ஆம் நாள். இன்னைக்கு வணங்க வேண்டிய அம்பாள் சித்திதாத்ரி. இந்த அம்பாள் முக்தியை தரக்கூடியவள், விரும்பியதையும் தரக்கூடியவள். இந்த அம்பாளுக்குரிய ஸ்லோகத்தை இப்ப பார்க்கலாம். சித்த கந்தர்வ யசாத்யை அசுரைர் அமரை ரபி சேவியமானா சதா பூயாத் சித்திதா சித்திதாயினி ஓம் சித்திதாத்ரியை நமக. இந்த ஸ்லோகத்துக்குரிய பொருளை பார்க்கலாம். சித்த கந்தர்வ யசாத்யை அசுரைர் அமரை ரபி அப்படின்னா சித்தர்களாலும் கந்தர்வர்களாலும் யஷர்களாலும் அசுரர்களாலும் அமரர்களாலும் சேவியமானா சதா அப்படின்னா எல்லா காலங்களிலும் வணங்கப்படக்கூடியவள். பூயா சித்திதா அவள் வழங்கக்கூடிய சித்தியை பெறக்கூடியவர்கள். சித்திதாயினி அப்படின்னா அவர்களுக்கு சித்தியை தரக்கூடிய அன்னையே. ஓம் சித்திதாத்ரி நமக, அத்தகைய சித்திதாத்ரி அன்னையை வணங்குகின்றேன். இந்த அம்பாளுக்கு கோலம் போடுறதுக்கு பச்சை கற்பூரத்தை வச்சு ஆயுதத்தை வரைஞ்சா உங்களுக்கு பிடிக்கும். புஷ்பம் கலந்த பரிமள நீர்ல குளிக்கிறது பிடிக்கும். தானமா வைடூரம் தர்றதும் பொட்டுக்கு மைய உபயோகிக்கிறதும் பிடிக்கும். பிடித்த ராகம் வசந்தா, வாத்தியம் கோலாட்டம். இவங்களுக்கு பிடித்த மலர் மறிக்கொழுந்து. நைவேத்தியமா அக்கார அடிசில விரும்புவாங்க. இந்த ஸ்லோகத்துக்கு பதிலாக ஓம் சித்திதாத்ரி நமக அப்படின்னும் இல்ல ஓம் சுபத்ராய் நமக அப்படின்னும் சொல்லலாம்.